Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கோதுமை ரவா கிச்சடி. கோதுமை ரவா கிச்சடிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின ரவை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை இருந்ததுன்னா மிஷினில் கொடுத்து உடச்சி வாங்கிக்கலாம். இல்லை ஒரு குடமிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய கேரட்டை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம கிச்சடி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். நான் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு துண்டு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சம் அது பொரியட்டும். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகா தான் காரம். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாவை. இந்த காய்கறியும் சேர்த்துட்றேன். குழம்பு மிளகா, கேரட்டு, பட்டாணியும் சேர்த்துட்றேன். நல்லா கிளறி விட்டுறலாம். காய்கறி வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துடலாம்.
இது கூடயே இந்த ஒன்றரை அளவு, அதாவது நம்ம மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வந்து சிம்மில் வச்சு வறுத்து விட்டுறலாம். இதை இந்த காய்கறியோட நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வறுபட நல்லா ஓரளவு வந்து வறுபட்டுருச்சு. காய்கறியோடு சேர்த்து நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன், அதனால இதுக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். நாலு கப்பு விட்டுருக்கேன், இன்னொரு ஒரு அரை கப் மட்டும் விட்டுறேன். ஒரு அரை கப்பு விட்டுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இங்கே உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மூடிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம் வாசனைக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம மூடிடலாம். மூடி ரெண்டு விசில் விசில் வந்தது காமிக்கிறேன். ரெண்டு விசில் அடிச்சிருச்சு, இறக்கி வச்சுட்டேன். திறந்து பார்த்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவிடலாம். வேணா ஒரு ஸ்பூன் நெய் விடலாம், வாசனையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம கோதுமை ரவை கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கோதுமை ரவா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், டின்னருக்கும் செய்யலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.